தமிழகம் கௌரவ கொலைகள் நடவாத சமூகநீதி மண்ணா? சமூகநீதி மண்ணாக இருந்தும் ஏன் படுகொலை என இந்த காணொலியில் பார்ப்போம். உச்சநீதிமன்ற நீதிபதியின் எதிர்பார்ப்பு. என்கிற தலைப்பில் இருபத்து நான்கு செப்டம்பர் இருபது நாள் விடுதலையில் ஒரு தலையங்கம் எழுதப்பட்டுள்ளது. அதிலிருந்து, பள்ளிப்பாளையத்தில் கடந்த இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு கோகுல்ராஜ் என்ற தாழ்த்தப்பட்ட இளைஞர் ஆணவ கொலை செய்யப்பட்ட வழக்கில் கைது செய்யப்பட்ட முக்கிய குற்றவாளி யுவராஜ் சிறையில் உள்ளார். அது சம்பந்தமான ஜாமீன் மனு வழக்கு தலைமை நீதிபதி திரு எஸ் ஏ பாப்டே தலைமையிலான அமர்வு முன் விசாரணை நடைபெற்றது. உத்தரப்பிரதேசம் மற்றும் அரியானா ஆகிய மாநிலங்களில் ஆணவ கொலைகள் நடப்பது தெரியும். தமிழ்நாட்டிலும் கவுரவ கொலைகள் நடக்கிறதா? ஆச்சரியமாக உள்ளதே. என்று வருத்தம் தோய்ந்த குரலில் தெரிவித்த தலைமை நீதிபதி திரு எஸ் ஏ பாப்டே, அந்த ஜாமீன் மனுவைப் பரிசீலனை செய்யக்கூட மறுத்து விட்டார். என்கிற விடுதலை மேலும் எழுதியிருப்பது. நீதிபதி அப்படி கேட்பதில் ஆழமான பொருள் உண்டு. காரணம் தமிழ் மண்ணில் தான் தந்தை பெரியார் பிறந்தார், சுயமரியாதை இயக்கம் கண்டார், திராவிடர் கழகத்தை உருவாக்கினார். ஜாதி ஒழிப்பு என்பது இந்த அமைப்புகளின் தலையாய கொள்கை. திராவிடர் கழகத்தின் அணுகுமுறை இரண்டு. ஒன்று பிரச்சாரம் மட்டொன்று போராட்டம். பிரச்சாரம் என்று வரும்போது ஜாதி ஒழிப்புக்கு முன்னுரிமை. ஜாதி ஒழிப்புக்காகக் கழகத்தின் சார்பில் நடத்தப்பட்ட போராட்டங்கள் பற்பல. ஜாதியை பாதுகாக்கும் இந்திய அரசமைப்புச் சட்டத்தின் இருபத்தைந்து, இருபத்தாறாம் பிரிவை கூடக் கொளுத்தி மூன்றாண்டுகள் வரை பத்தாயிரம் பேர் சிறை சென்ற வரலாற்றை உருவாக்கிய இயக்கம் திராவிடர் கழகம். அப்படிப்பட்ட மண்ணில் ஆணவ கொலைகளா? என்று உச்சநீதிமன்ற நீதிபதி எழுப்பிய கேள்வி நியாய பூர்வமானது. என முடிகிறது விடுதலை தலையங்கம். மாண்புமிகு நீதிபதிக்கு, பெரியார் மண்ணின் சமூகநீதி யோக்கியதை முழுமையாக தெரியாது என்பதாலேயே, தமிழகத்திலா ஆணவ கொலைகள் என ஆச்சர்யப்பட்டு இருக்கிறார். பாலியல் வன்கொடுமையாளனை கூட சாதி பார்த்து விமர்சிப்பதுவும், குண்டு வெடிப்பு படுகொலையாளிகளை மதம் பார்த்து விமர்சிப்பதுவும் பெரியார் மண்ணே என்கிற உண்மையையும் மாண்புமிகு நீதிபதி உணர நேர்ந்தால் இன்னும் ஆச்சர்யப்படுவார். தி க ஆசாமிகள் பாலியல் வன்கொடுமைகளை சாதி, மதம் பார்க்காமல் விமர்சிக்கிறார்கள் என கி வீரமணியாலேயே ஆணித்தரமாக சொல்ல இயலாது. காரணம் அந்த ஈனத்தனத்தை தெரிந்தே செய்கிறான். உலகில் எவனும் எந்த நாட்டிலும் பாலியல் வன்கொடுமைகளை குற்றவாளிகளின் மதம் பார்த்து கண்டிப்பது கிடையாது.
ஆனால் பெரியார் மண், பெரியார் மண் என சொல்லக்கூடிய தமிழகத்தில் தான் அந்த ஈனத்தனம் மலிவாக நடக்கிறது. மேலும் ஆணவக் கொலைகளை பெரியாரியவாதிகள் எப்படி கண்டிக்கிறார்கள் என்பதை மாண்புமிகு நீதிபதி பார்த்தாரேயானால் அதிர்ச்சியுமடைவார். உதாரணத்திற்கு கி வீரமணி ஒரு முறை கண்டித்தது, ஒரு சாதியை சேர்ந்தவர் இன்னொரு சாதி பெண்ணை காதலித்திருக்கிறார். அந்த இன்னொரு சாதி பெண் குடும்பத்தினர், காதலித்தவனை எதிர்த்துள்ளனர். இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது என தலையுமில்லாமல் வாலுமில்லாமல், பித்தலாட்டத்தனத்தை முழு குத்தகைக்கெடுத்து கருத்து தெரிவிப்பர். நாம் சொல்வதை நம்புவதற்கு தயக்கம் காட்டுபவர்கள், இளவரசன் திவ்யா விவகாரத்தில், தர்மபுரி நத்தத்தில் மூண்ட வன்முறைக்கு பிறகு, கி வீரமணியை கொடுத்த அறிக்கையை வாசித்து உண்மையை உணரலாம். ஆங்கிலம் மற்றும் வட இந்திய மொழிகளில் ஈ. வே. ராமசாமியின் மற்றும் தி. க. வினரின் முட்டாள்தனமான முரண்பாடுகள் மொழிபெயர்த்து வெளியிடும்போது, அதைப் பலரும் வாசிக்கிறபோது, நீதிபதியைப் போல் யாருக்கும் ஆச்சர்யப்படுகிற வேலை இருக்காது. இவ்வளவு கேவலமான பிறவிகளா பெரியாரியவாதிகள் என்று வேண்டுமானால் ஆச்சர்யப்படலாம். இந்தியாவிலுள்ள பெரும்பாலான மாநிலங்களில் நடப்பது போலவே ஆணவக் கொலைகள் தமிழகத்திலும் நடக்கிறது. கல்வியறிவு அதிகமுள்ளோர் உள்ள மாநிலமான கேரளாவிலும் ஆணவக் கொலைகள் நடக்கிறது. ஆனால் அங்கெல்லாம் சாதி பார்த்து ஆணவ படுகொலைகளை விமர்சிக்கிற ஒழுக்கக்கேடு இல்லை. ஆனால் இங்கே உள்ளது. இங்கே ஈ. வே. ராமசாமி கற்று கொடுத்த சாதி ஒழிப்பு, சாதி ஒழிப்பாக இல்லாமல், சாதி வெறியை கண்டிப்பதில் இரட்டை அணுகுமுறையை கடைபிடிக்கிறது. இரட்டை குவளை முறையைவிட கேவலமான தீண்டாமை அறிவு தி. க. ஆசாமிகளின் மூளைக்குள் திணிக்கப்பட்டுள்ளது. உதாரணத்திற்கு திமுகவினர் ஆதிக்க சாதியாக இருந்து, அவர்கள் குடும்பத்தில், ஒடுக்கப்பட்ட சமூகத்தாருடன் காதல் என்றால் அப்போது தி. க. பேர்வழிகளின் யோக்கியதை எப்படி இருக்கும், அதுவே அ. தி. மு. க வீட்டு காதல் என்றால் எப்படி இருக்கும் என பார்த்தோமேயானால், பெரியார் மண்ணின் சமூகநீதி நீதி அயோக்கியதனங்களால், அருவருப்பான அறிவுகளாலும் நிரம்பி வழியும். சென்ற வருடம் எழுதிய பதிவை இங்கு தருகிறோம். இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் பி கே சேகர் பாபு. இவரது மகள் ஜெயகல்யாணி. சென்னை ஓட்டேரி பகுதியைச் சேர்ந்த சதீஷ்குமார் என்கிற வாலிபரை காதலித்து வந்துள்ளார். இந்த காதலுக்கு சேகர்பாபு கடும் எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறார். இதனால் வீட்டை விட்டு வெளியேறி திருமணம் செய்து கொண்டிருக்கிறார் ஜெயகல்யாணி. அமைச்சர் தரப்பில் சதீஷ்குமாரின் குடும்பத்தினர் மீது வழக்கு பதிவு செய்து வருவதாக குற்றச்சாட்டுகள் இருந்தன. தனது விருப்பத்தின் பேரில் தான் திருமணம் செய்து கொண்டதாக கூறி இருந்த ஜெயகல்யாணி போலீஸ் பாதுகாப்பு வேண்டும் என்று பெங்களூரு போலீசில் பாதுகாப்பு கேட்டு மனு செய்திருந்தார்.
இந்த தம்பதிக்கு திருமணம் ஆகி பத்து மாதங்கள் கடந்து இருக்கும் நிலையில் தற்போது ஜெயகல்யாணி கர்ப்பமாக உள்ளார். இதனால் தன் தந்தையால் தனது உயிருக்கு ஆபத்து இருக்கிறது என்று இந்த வீடியோவில் கூறியிருக்கிறார். முதல்வர் ஸ்டாலின் தான் தங்களுக்கு பாதுகாப்பு வழங்க வேண்டும் என்று தெரிவித்திருக்கிறார். நிறைய பொய் வழக்குகள் போட்டு இருக்கிறார்கள். எல்லாம் நாங்கள் தமிழகத்திற்கு வந்து நேரடியாக சந்திக்க தயாராக இருக்கிறோம். ஆனால் சென்னைக்கு வந்தால் தமிழக போலீஸ் என் கணவரை ஏதாவது செய்து விடுவார்கள் என்ற பயம் இருக்கிறது. என்கிறது மந்திரியார் சேகர்பாபுவின் மகள் பற்றிய சென்ற ஆண்டைய செய்தி. ஆளும் தரப்பு செய்தி என்பதால், தம் கலப்பு மண ஆதரவுக்கு விடை கொடுத்துவிட்டு செத்த பிணம் போலிருக்கும் தி. க பேர்வழிகளின் இந்த யோக்கியதை தான் பெரியார் மண்ணின் யோக்கியதை. இந்த யோக்கியதை தெரியாததால் தான் மாண்புமிகு நீதிபதி, தமிழகத்தில் ஆணவக்கொலைகளா என வியக்கிறார். சென்ற அ. தி. மு. க ஆட்சியில் இது போல் நடந்த ஒரு திருமணத்தின்போது என்ன மாதிரியான எதிர்வினையாற்றி எழுதினார்கள் என பார்த்தோமேயானால், ரெண்டுங்கெட்டான் அறிவு கொண்ட பேர்வழிகள் எல்லாம் சமூகநீதி மண் என சொல்லுகிற யோக்கியதையை இழந்து தானே நிற்பார்கள். சென்ற ஆட்சியில், Kallakurichi A Thi Mu Ka M L A Prabhu, கல்லூரி மாணவியான கோவில் குருக்கள் மகளை சாதி மறுப்புத் திருமணம் செய்திருந்தார். அதற்கு பெண் வீட்டார் எதிர்ப்பு தெரிவித்தபோது, தி மு க மந்திரி சேகர்பாபு விஷயத்தில் சமூகநீதியை நிலைநாட்டாமல் அடக்க ஒடுக்கமாய், அச்சம், மடம், நாணம், பயிர்ப்பு என நாலு வகை குணத்துடன் இருந்த கி வீரமணி அப்போது என்ன கூறினார் என பார்ப்போம். அக்டோபர் ஏழு இருபது நாள் விடுதலையில், வாழ்க மணமக்கள் என்கிற தலைப்பில் தலையங்கம் எழுதியுள்ளது. கள்ளக்குறிச்சி சட்டமன்ற உறுப்பினர் அதிமுக பிரபு தனித் தொகுதியில் நின்று வெற்றி பெற்றவர். இவர் தான் காதலித்த சவுந்தர்யா என்னும் பார்ப்பன சமூக பெண்ணைத் அர்ச்சகரின் மகள் திருமணம் செய்து கொண்டார். மணமக்களை வாழ்த்துகிறோம். இதுகுறித்து வழக்கம்போல சமூக வலைதளங்களில் சர்ச்சைகள் வெடித்து கிளம்பியுள்ளன. இதில் வெடிப்பதற்கு என்ன இருக்கிறது. ஆணுக்கு இருபத்தொன்று வயதும் பெண்ணுக்கு பதினெட்டு வயதும் நிறைந்து விட்டால், சட்டப்படி அவர்கள் வாழ்க்கை இணையர்களாக ஆவதில் எந்தவித சட்டத் தடையும் இல்லை. ரிசர்வ் தொகுதியில் நின்று வெற்றி பெற்றவர் சாதி நம்பிக்கை உடையவர் தானே அப்படிப்பட்டவர் எப்படி சாதி ஒழிப்பு வீரர். என்று பெரிய புத்திசாலி போல கேள்வி அம்பை தொடுக்கிறார்கள். என்ற விடுதலை தொடர்ந்து கூறியது. சாதி சட்டப்படி ஒழிக்கப்பட வேண்டும் என்று மக்கள் மத்தியில் நின்று அன்றாடம் போராடிக் கொண்டு இருக்கிற சாதி ஒழிப்பு இயக்கமான திராவிடர் கழகத்தின் செயல்பாட்டுக்கு ஒரு துரும்பை கிள்ளிக் கொடுப்பவர்களா இத்தகையவர்கள். என கேட்டிருந்தது.
அன்றைக்கு அ தி மு க எம் எல் ஏ திருமணத்தை வரவேற்றுவிட்டு, தி மு க மந்திரியார் சேகர்பாபு வீட்டு திருமணத்தை பற்றி எங்கே கேட்டுவிடுவார்களோ என பயந்து பெரியார் திடல் பங்கரில் பதுங்கிக் கொண்டு, செய்தி மோசடியும். அறிவும் மோசடியும் செய்யக்கூடிய தி க ஆசாமிகளின் சாதி ஒழிப்பு போராட்டத்திற்கு மான ரோஷம் உள்ளவன் கலந்து கொள்வானா. இரண்டு ஆட்சி, இரு வெவ்வேறு சாதி, ஆனால் பிரச்சனை ஒன்று தான். ஆனால் அதற்கு ஒரே மாதிரி தீர்வு சொல்ல வேண்டும் என்கிற அறிவில்லாமல், ஒரு நிகழ்வுக்கு பாய்ந்தும். இன்னொரு நிகழ்வுக்கு பெரியார் திடல் பங்கரில் பதுங்கியும் கிடப்பவன் எவ்வளவு பெரிய அயோக்கியனாக இருப்பான். இந்த யோக்கியதையை வைத்து கொண்டு தான் திராவிடத்தான் சமூகநீதி மண் என்கிறான். சமூக அநீதி புண்ணடா என்றல்லவா இரட்டை வேடம் போடுபவனிடம் சொல்ல வேண்டி உள்ளது. இந்த லட்சணம் தெரியாமல், இந்த அயோக்கியதனம் தெரியாமல் தான் உச்சநீதிமன்ற நீதிபதி, தமிழகத்தில் இப்படியொரு நிலையா என வியக்கிறார். ஆணுக்கு இருபத்தொன்று வயதும் பெண்ணுக்கு பதினெட்டு வயதும் நிறைந்து விட்டால், சட்டப்படி அவர்கள் வாழ்க்கை இணையர்களாக ஆவதில் எந்தவித சட்ட தடையும் இல்லை. என அ தி மு க பிரமுகர் விஷயத்தில் சொன்னவன், அதே மாதிரி சேகர்பாபு மகள் விஷயத்தில் ஏன் சொல்லவில்லை. பயமா தொடை நடுங்கி பேர்வழிகளா. ஏன் பெரியார் மண் என சொல்லப்படக்கூடிய தமிழகத்தில் இத்தனை ஆணவக் கொலை என விளங்கி இருக்குமே. இறுதியாக தி க ஆசாமிகளின் யோக்கியதைக்கு மற்றொரு சான்றை தந்துவிட்டு காணொலியை நிறைவு செய்வோம். சென்ற ஜூலை மாதம் தர்மபுரி காதல் விவகாரத்தில் இளைஞர் படுகொலை, பெண்ணின் இரட்டைச் சகோதரர்கள் உட்பட நான்கு பேர் கைது. என்றொரு செய்தி சமூகநீதி தி க ஆசாமிகளின் விடுதலையை தவிர எல்லா பத்திரிகையிலும் வந்துள்ளது. சரி, ஏன் அந்த செய்தி விடுதலையில் வரவில்லை. அவன் தான் சாதி மதம் பார்த்து ஆணவ படுகொலைகளை கண்டிக்கிற சமூகநீதிக்காரன் ஆயிற்றே. தர்மபுரி அருகே சகோதரியை காதலித்தவரை பணியாற்றும் உணவகத்திற்கே சென்று, கொலை செய்ததாக இரட்டை சகோதரர்கள் உட்பட நான்கு பேரை காவல்துறையினர் கைது செய்தனர். தர்மபுரி அடுத்த இலக்கியம்பட்டியில் புதிதாக திறக்கப்பட்ட பிரியாணி ஓட்டல் செயல்பட்டு வருகிறது. இந்த ஓட்டலில் மாஸ்டராக தருமபுரி வி ஜெட்டிஅள்ளியை சேர்ந்த முகமது ஆசிக் இருபத்தைந்து என்பவர் பணிபுரிந்து வந்துள்ளார். நேற்று முன்தினம் இரவு ஓட்டலில் பணியில் ஈடுபட்டிருந்த போது, ஓட்டலுக்கு நான்கு பேர் வந்துள்ளனர். அப்போது அவர்களில் இரண்டு பேர் கத்தியால் ஆசிக்கை குத்திவிட்டு தப்பியோடியுள்ளனர். தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த நகர காவல் துறையினர், முகமது ஆசிக்கை மீட்டு தருமபுரி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுப்பி வைத்தனர்.
அங்கு அவரை பரிசோதித்த மருத்துவர்கள் முகமது ஆசிக் ஏற்கனவே இறந்து விட்டதாக தெரிவித்தனர். விசாரணையில், முகமது ஆசிக் ஓமலூர் பகுதியைச் சேர்ந்த ஒரு பெண்ணை காதலித்து வந்ததாகவும், அந்த காதலுக்கு எதிர்ப்பு தெரிவித்து பெண்ணின் சகோதரர்கள் முகமது ஆசிக்கை கண்டித்ததுள்ளதாகவும் தெரிகிறது. இதனால், இந்த கொலை சம்பவத்தில் ஈடுபட்டது ஆசிக் காதலித்த பெண்ணின் சகோதரர்களான ஜன ரஞ்சன், ஜன அம்சபிரியன் இரட்டை சகோதரர்கள் என்பது தெரியவந்துள்ளது. இதையடுத்து செட்டிப்பட்டி கிராமத்தை சேர்ந்த இரட்டை சகோதரர்கள் ஜன ரஞ்சன், ஜன அம்சபிரியன் மற்றும் நண்பர்கள் கௌதம், பரிதி வளவன் ஆகிய நான்கு பேரையும் காவல் துறையினர் கைது செய்து சிறையில் அடைத்தனர் என்கிறது செய்தி. சில இஸ்லாமிய அமைப்புகள் மாத்திரம் இந்த படுகொலையை கண்டித்திருந்தன. அதுவே ஒரு இஸ்லாமியர் ஆணவ படுகொலை செய்திருந்தால் கண்டித்திருக்குமா? கண்டித்திருக்க மாட்டார்கள். மற்றப்படி இந்த படுகொலையை முற்போக்குகள், பகுத்தறிவுகள் தங்களுக்கேன் வம்பு என சூதானமாய் இருந்து வாயை பொத்திக் கொண்டன. காரணம், கொலை செய்தவர்கள் ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவர்கள் என்பதால் தி க ஆசாமிகளுக்கும் அச்சம், மடம், நாணம், பயிர்ப்பு என நான்கு வகை குணங்களும் வந்துவிட்டன. இந்த யோக்கியதையே ஆணவப்படுகொலை செய்த முஸ்லிம் விஷயத்திலும் தி க ஆசாமியிடம் இருந்தது. அண்ணனின் மதவெறியால் விதவையான தங்கை எனும் தலைப்பில் ஜூன் முப்பது இரண்டாயிரத்து பன்னிரண்டு நக்கீரன் இதழில் வந்த கட்டுரை இது. பெரும்பாலான பிரதான ஊடகங்களில் வராத செய்தி இது. காரணம், ஆணவ கொலை மதரீதியாகவும் பார்த்து செய்தியாக்கப்படுகிறது அல்லது மறைக்கப்படுகிறது. தப்பித்தவறி நக்கீரன் மட்டுமே அந்த செய்தியை வெளியிட்டது. அண்ணனின் மதவெறியால் விதவையான தங்கை எனும் தலைப்பில் வந்த செய்தியை பார்ப்போம். இந்த வருஷம் காதல் திருமண நாளன்று ஒரு சூப்பர் பரிசு தரப்போறோம் என்று சஸ்பென்ஸாக சொன்னார்கள் நிஷாவின் அண்ணன்களான செய்யது அலியும், முகமது ரபிக்கும். ஆனால் தனது காதல் கணவன் ரமேஷின் உயிர் தான் அந்த பரிசு என நிஷா அப்போது அறிந்திருக்கவில்லை. இருபது வயது நிரம்பிய நிஷா இந்த இளம் வயதில் விதவையாவார் என்று யாருமே எதிர்பார்த்திருக்க மாட்டார்கள். நாகர்கோவில் அருகே உள்ள பறக்கை கிராமத்தில் வசிக்கும் நிஷா இன்னும் அதிர்ச்சியிலிருந்து மீளாமலே நடந்ததை விவரிக்கிறார். இடலாக்குடியை சேர்ந்த நான் தையல் கற்று கொள்வதற்காக பறக்கைக்கு வந்து சென்றேன். அப்போது தான் பறக்கை வடக்கு தெருவை சேர்ந்த ரமேஷ் எனக்கு அறிமுகமானார். ரமேஷ் சொந்தமாக லோடு ஆட்டோ ஓட்டிகிட்டிருந்தார். ஆரம்பத்தில் சாதாரண ஒரு நண்பனைப் போல தான் பழகினார். நானும் நட்பாக தான் பழகினேன். இந்த நிலையில் நானும் ரமேஷும் பழகுவது என் அண்ணன்களின் காதுகளுக்கு எட்டியது. இஸ்லாமிய இயக்கம் ஒன்றில் அவர்கள் தீவிரமாக ஈடுபட்டிருந்தனர். அதனால் என்னை கூப்பிட்டு, இங்க பாரு நீ யார்கிட்ட பழகினாலும் ஒரு இந்துவோட மட்டும் பழகக்கூடாது.
எங்களோட விடிவெள்ளி இயக்கம் இதை தான் வலியுறுத்துது. மதம் மாறி காதலிச்ச எத்தனையோ காதலர்களை நாங்க பிரிச்சிருக்கோம். என்ற அண்ணன், கடைசியில் தங்கையின் கணவரையே கொன்று, தங்கையிடம் இருந்து பிரித்திருந்தான். ரமேஷை படுகொலை செய்தவர்கள் தண்டிக்கப்பட்டார்களா, வழக்கு நிலை என்னவானது என இன்றுவரை யாருக்கும் தெரியாது. மதரீதியாக ஆணவப் படுகொலைகளை கண்டிக்கிற பகுத்தறிவுகளை, முற்போக்குகளை வைத்து கொண்டு, முற்போக்கு நிரம்பிய தமிழகத்தில் ஆணவப் படுகொலைகளா என நீதிபதி அதிர்ச்சி அடைந்தாலோ அல்லது தி.க ஆசாமிகள் ஒப்பாரி வைப்பதாலோ என்ன தீர்வு கிடைக்கும். பெரியார் மண்ணின் யோக்கியதை, சமூகநீதி பேசும் பேர்வழிகளின் யோக்கியதை என்பனவற்றை முழுமையாக அறிந்தால் யாரும் படுகொலைகளுக்கு ஆச்சர்யப்பட மாட்டார்கள். காரித்துப்புவார்கள்.